தம்பி பொறுமையா இருப்பா.
ஒரு புறமா இரு, பிறகு வந்து பாத்துக்கிறோம். மாமா என்ன சொன்னான் அவன்?
மைத்துனா,
முண்டை பெற்ற.
போர்க்களத்திலே யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களே நாட்டை ஆளலாம் என்று புத்தத்துக்கு கரம் தட்டிட்டாயா?
ஆமா, ஏய், எங்களை பார்த்து முண்டை மக்கள் என்று சொல்லிவிட்டானா?
ஆமா.
மக்கள் கூடி சண்டைக்கு அழைத்தானோ? முண்டை பெற்ற மக்கள் கூடி சண்டைக்கு அழைத்தானோ? பாசமாகுமோ? பாசமாகுமோ?
சரி.
மாமா, எங்களை பார்த்து முண்டை மக்கள் என்று சொல்லிவிட்டாயே,
பார்த்தேன் உன்னை பெற்ற மக்கள் என்று சொல்லிவிட்டானே.
இதெல்லாம் யாராலே யாரால நேர்ந்தது?
யாரா அல்ல அல்ல அண்ணா, அன்றைய தினம்
அன்றைய தினம் சபதாமிட்டோம். முன்னே சபதாமிட்டோம். மாமா,
மைத்துனா,
அன்றைய தினத்திலே என் அண்ணனிடம் பலமுறை எடுத்து சொன்னோம்.
அன்றைய தினத்திலே எடுத்து சொன்னேன்,
அண்ணா,
போக வேண்டாம் என்று சொன்னேன்.
காடு போக வேண்டும்,
போக வேண்டாம் போக வேண்டாம் என்று பலமுறை எடுத்து சொன்னோம்.
அப்பொழுதே விடுவான். ஆமா ஆமாங்க, உன் வார்த்தையை கேட்கவில்லை
எங்கள் அண்ணன் கேட்டாரா? எங்கள் வார்த்தையை கேட்காமல் அத்தினாபுரம் சென்றார்.
சென்றார்.
நாடு இருந்தோம், பணத்தை இழந்தோம், உப்பு சட்டி வரவாட்டையும் இழந்தோம்.
அனைத்தையும் அபகரித்து கொண்டார்.
ஆமாம், அது மட்டுமா, பலவித கொடுமையை செய்தார்.
எத்தனையோ கொடுமைகளை செய்தார். ஆமாங்க,
அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு. அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
ஆமா, இப்போது எங்க போக வேண்டும் என்று சொல்கின்றார்?
காட்டிலே வைத்த பாதத்தை நாட்டில் வைக்கக்கூடாது, அன்னவர்களுக்கு காடே கதி ஆகும் என்று சொல்லியிருக்கிறாயா?
வைக்கப்படாது.
மீண்டும் காடா?
ஆமா.
காடு புறப்படு பார்க்கலாம்.
வரும் என்று எங்களை நீ உருவாக்கு நியாயம்தானா?
நியாயம்தானா? நறுமகிழி கூட
சாபாஷ். ஐயா ஐயா
தம்பி பீமா,
வாயே திறக்காத.
அண்ணா
காடே கதி என்று சொல்லிவிட்டார் தம்பி. அப்படி என்றால் காடே நலமா இருக்கலாம்.
அவனுக்கு
புறப்படு பார்க்கலாம் காட்டிற்கு.
டேய் துரியன் சந்த சரியாரம் கிடையாது, இப்போ சத்ராதி கிடையாது.
ஆ கிடையாது.
எங்க அண்ணனை உதவி போறேன் பாரு இப்போ.
இப்ப ஒரே அடி அடிச்சு மண்ணை விட்டுரு.
ஒரே அடிதான்.
தம்பி அடிப்பா, அடிக்க தந்தா அடிச்சிடுப்பா.
பத்தியா
என்ன
அடிப்பா, அடிக்க
எங்க அடிக்குது? ஏங்க
டேய்
பாரியா?
அடிக்கிறா திருநாங்க எங்க அடிக்குது?
என் தம்பி தானே அடிக்க போறான்.
பத்தியா?
நான் அடி போறேன்னு சொன்னா எதிராளி வரவங்களும் ஒரு அடி எட்டி வச்சிருவான்டா என்ன.
அடிச்சிடலாம், அடிச்சிடுவேன்.
அவனை நான் திருப்பி வச்சிருவேன். அடிக்க போறியா? அட்ரான் தலையை குஞ்சா கோவம் வருமா?
அது எப்படி அடிக்குது? மனசு வராதுங்க, வராது, மறைஞ்சு போயிடுங்க, போயிடும்.
அந்த கோவம் கூட அப்படியே போயிடும்.
ஓய் பீமச்சேனா.
மாமா இரு மாமா. டேய் அந்த துரியனுக்கு நல்ல காலமா?
நல்ல காலம் என்ன காலம் கிடையாது.
ஒருபோதும் கிடையாது. படுவாவி மாலை போறான் இப்போ.
மழை போகிறான், மடிக்காம விட மாட்டேன்.
மாமா எங்களுக்கு காடு போக வேண்டும் என்று அவன் சொன்னானா?
ஆமையா, கரத்திலே கரம் தட்டிய உடனே
ஆமா
ஆமா,
எந்த நாளிலே உத்தம் துவக்கம் செய்தால் அண்ணவனுக்கு வெற்றி பெறும் என்று நல்ல நாள் குறிச்சுக்கிறான் தெரியுமா?
செய்தால் உன் நாள் பார்த்து விட்டானா?
நாலு குறிச்சு இருக்கிறாயா?
மாமா துரியன் நாள் குறித்தானே, அந்த ஆள் யாரு?
மாமா நாள்
நாலு இரு இரு சொல்றேன்.
யாரிடத்திலே வந்து குறைத்தான்?
அண்ணவனுக்கு நல்ல நாள் கொடுத்த ஆள் யார் தெரியுமா?
யாரு?
யார் மாமா?
உங்காலில் ஒருவனாக விளங்கக்கூடிய சகாதேவன் தான் நாலு கொடுத்திருக்கிறான்.
ஆமாம்
என் தம்பி சகாதேவனா?
ஆமா,
நல்ல தம்பி, அவன் வல்லவன்.
நல்ல அண்ணவனுக்கு நாலு கொடுத்திருக்கிறான்.
என எதிரியும் பார்க்கவில்லை, நல்லதே செய்திருக்கிறான்.
இருப்பதை உள்ளதை உள்ளபடி சொல்லியிருக்கிறார்
அது மட்டுமல்ல, யாரை கொண்டு வலியூட்டினால் வெற்றி பெறும் என்று சாஸ்திரம் சொன்னாலே சகாதேவன்.
என்று சொன்னாலே சகாதேவன்
ஆனா சாஸ்திரத்தை கேட்டு பலிக்கு வர்ற சொன்னாலே சொன்னவன் யார் தெரியுமா?
கேட்டு யாரு?
உங்களுடைய தம்பி அர்ஜுனனுக்கும் நாகக்கண்ணுக்கும் இருந்த நல்லார வந்தாயா பலிக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறான்.
மாமா, நன்றி. என் மகனா? என் மகனா?
ஆமையா,
மாமா, மாமி வருகிறேன்னு சொல்லிவிட்டாரா?
ஆமா.
பாத்தியா மாமா?
டேய், இந்த ஆளுக்கு சண்டை வேணாம், தம்பிமார்களுக்கு சண்டை வேண்டும்.
வேண்டும்
பகையாளி என்று பாராமல் நல்ல நாள் கொடுத்தால் யாரு?
ஆறாமல் யாரு?
இவங்க ஆளு.
ஆமா,
பலிக்கு வரேன்னு சொன்னாலும் யாரு?
இவங்க பிள்ளைங்க தான்.
இவங்க பிள்ளைங்க தான்.
ஆமா,
நீங்க எக்காடு கட்டினா போங்க, நான் போய் வரேன்.
மாமா
மாமா,
துரியன் இங்க வந்தானா?
ஆமா,
மாமா என்ன செய்வது ஒன்று புரியலையா மாமா?
அந்த அரவானை கொண்டு அண்ணவன் பக்கம் பலியூட்டினால்
துரியன் பக்கம் பலியிட்டால்
கண்டிப்பாக அவனுக்குத்தான் வெற்றி வரும்.
அப்படியா
ஆதலால் அந்த அரவானை நம்முடைய பக்கம் பலி வைக்கும்
பலி வைக்க வேண்டும்.
எப்படி மாமா, எப்படி செல்ல வேண்டும்?
என்னால முடியும்.
அப்படியே
போய் பாண்டவாறு வாழ் செய்து காளிகா தேவியின் ஆலயத்து முன் நிறுத்துங்க.
சுத்தம் செய்து
ஏய்
நாம் பலிக்கு ஆளாகி கொண்டார்.
ஆகட்டும் மாமா.
அப்படியே புறப்படுமா.
மைத்துனா
கணவனும் முக்கியம், பெற்ற பிள்ளையும் தான் முக்கியம். இரு கண்ணிலே வலது கண் வேண்டுமா இடது கண் வேண்டுமா என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்?
தங்கா, உன்னுடைய தலைவிதி இரண்டிலே ஒன்றுதான் நிலைக்கும். ஏனென்றால் உன்னுடைய மகன் அரவான் துரியன் வலிக்கு சென்றால் கண்டிப்பாக உன்னுடைய கணவன் இறந்து விடுவான். ஆகையால் உன்னுடைய மகனை பாண்டவர் பக்கம் கொண்டு போய் பலி வைக்கலான்னு இருக்கிறேன். மனம் கலங்காமல் என்னோடு வழிகூட்டி அனுப்புமா.
நீ நல்லா இருப்பியா அண்ணா?
ஏம்மா
பெண்ணே நாயக்கண்ணி, ஒரு பெண் ஒரு பிள்ளை போனால் என்ன, உனக்கு 10 பிள்ளை நான் தருகின்றேன்.
சத்யா,
நான் எங்க போய் வச்சுக்க மாதிரி என் வயிற்று நான் பெத்த புள்ள பலிக்கு போதேன்னு பாக்குறேன்.
அம்மா
அந்த பாய் இன்னொரு பிள்ளைக்கு நாக தட்டிக்கணும் வந்துட்டான்.
அம்மா அம்மா, இவர்கள் எல்லாம் யாரம்மா?
உன்னுடைய தந்தைமார்கள், தந்தை இவர்தான் அர்ஜுனன்.
குழந்தாய், உன்னை பெற்றெடுத்த தந்தை இவர்தான்.
இவர் தான் அர்ஜுன பெருமான தந்தையே.
நல்ல போல ஆசீர்வாதம்.
குழந்தை வாழ்த்துங்கள் அப்பா. பெரிய தந்தையே,
குழந்தாய் நல்லா இருப்பா.
குழந்தையை வாழ்த்துங்கள் அப்பா. வீர வீரரே
அரவா
வந்தனம் அப்பா.
ஆசி.
தங்கா, அஞ்ச வேண்டாம்.
அண்ணா
உன்னுடைய தலைவிதி இரண்டிலே ஒன்றுதான் நிலைக்கும். உனக்கு கணவன் தான் நிலைக்க போகிறார். உன்னுடைய மகனோ எட்டிலே கேது மகாசத்தை இருப்பதினால் அண்ணவனை பொட்டிலே பூட்டி வைத்திருந்தாலும் அன்னுடைய ஆவி பிரிவது திண்ணம். ஆகையால் பாண்டவர் பக்கம் கொண்டு போய் பலி வைக்க போற, வழிகூட்டி அனுப்புமா.
அண்ணா, என் கணவர் எனக்கு மட்டும்தான் என்று இருந்திருந்தாரே, ஆனால் என் மகன் போகட்டும் என் கணவர் வேண்டும் என்று கேட்டிருக்கேன். அந்த பாய் போன இடத்துலலாம் ஒரு தாலி கட்டு வந்துருக்கான். என்னால் அந்த பாய் உயிர் போச்சுன்னா இருக்கிற என் ஜக்கால்ட்டிங்கெல்லாம் என்னை வந்து பொறிக்க முடியாது.
ஆமா.
என் பிள்ளை போனால் போகட்டும் அண்ணா. குழந்தாய் அரவா.
ஐயா!